ஓம் சரவணபவன் நற்பவி. ஹலோ மக்களே, வெட்டுவானம் எல்லையம்மனுங்க. இந்த அம்மா சொல்கிறத கேட்கலாம் வாங்க மக்களே.
தொட்டில், இந்த பொம்மை, ஆண் பொம்மை, பெண் பொம்மை, மாடு எல்லாம் வாங்கி வச்சாக்கா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும்.
ம். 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 ம்.
குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை தொட்டில் வாங்கி கட்டினா குழந்தை பிறக்கும்.
ம். ம்.
யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா அவங்க உடம்பு சரியாகணும், அவங்க உடம்பு பிரச்சனை தீரணும், அவங்கள மாதிரி ஒரு ஆணுன்னா ஆண் சிலை, பெண்ணுன்னா பெண் சிலை அப்படின்ட்டு வாங்கி நான் உனக்கு வைக்கிறேம்மா அப்படின்னா அந்த அம்மா வந்து நிறைவேற்றி தருவாங்க.
ம். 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 சூப்பர்க்கா.
நிறைய பேருக்கு அந்த அம்மா வந்து குலதெய்வம், எல்லையம்மன் குலதெய்வம்.
ம். ம். ம்.
அதனால பெங்களூர்ல இருக்கிறவங்க, சென்னையில இருக்கிறவங்க, நிறைய சுற்று வட்டாரத்துல இருக்கிறவங்க இங்க வந்து ஆடு வெட்டி கோழி அறுத்து அம்மாளுக்கு பொங்கல் வச்சு பூஜை கொடுத்துட்டு போறாங்க.
ம். சூப்பர்க்கா.
ஆமா, அந்த அளவுக்கு அம்மன் வந்து சக்தி வாய்ந்த அம்மன்.
ம்.
ஆஹ் எல்லையம்மன் பக்கத்துலயே அப்படியே ரோபதி அம்மன் அமைஞ்சிருக்காங்க.
ம். திரௌபதி அம்மனோட இருக்காங்களா?
ஆஹ் ரோபதி அம்மனோட இருக்கிறாங்க, ஆஹ் அமைஞ்சிருக்கிறாங்க.
ம். சரி. ம்.
அந்த அம் எல்லையம்மன் நோக்கி நாகியல் அம்மன் இருக்குது.
ம். ம்.
அஞ்சு தலை சர்ப்பம் வச்சு நாகியல் அம்மன் இருக்கிறாங்க.
ம். ம்.
அதே எல்லையம்மன் வந்து புத்து வடிவத்துல உருவாகி இருக்கிறாங்க. பின்னாடி சைட்ல வந்து புத்து வடிவத்துல எல்லையம்மன் அங்க இருக்கிறாங்க.
ம். ம். சரி, சூப்பர் சூப்பர்.
நம்ம என்ன நினைக்கிறோமோ நம்மளுடைய மனக்குறையை தீர்த்து வைக்கிறாங்க அம்மா.
சரி.
அமாவாசைக்கு அமாவாசைக்கு அம்மா கோயில்ல வந்து இலப்பை எண்ணெயும் மிளகாவும் வாங்கி நம்ம அந்த ஏககுண்டத்துல ஆயிரம் மந்திரம் சொல்லி அம்மனை வந்து தா தாளாட்டி அமாவாசை அன்னைக்கு தாளாட்டிட்டு அந்த மந்திரம் சொல்லி அந்த குண்டத்துல வந்து மிளகாவும் இலப்பை எண்ணெயும் வாங்கி சுத்தி போட்டோம்னாக்கா நம்மளுடைய செய்வினை ஏதாவது காத்து கருப்பு எது பிடிச்சிருந்தாலும் விலகுன்ட்டு ஒரு ஐதீகம் அந்த கோயில்.
ம். ம். சூப்பர். நன்றிக்கா.
இத்தனையும் இவ்வளவு விசேஷங்களும் இந்த வந்து வெட்டுவானத்துல இருக்குது அம்மா கோயில்.
நன்றி. சரி, நன்றிக்கா. சூப்பர்க்கா. ஹலோ மக்களே, இது வந்து வெட்டுவானம் எல்லையம்மனுடைய கோவில் ஸ்தலம் தாங்க. இதனுடைய ஸ்தல வரலாறு சொல்கிறேன் கேளுங்க மக்களே. ஜமதக்னி முனிவர், அவங்களுடைய மனைவி பேர் பார்த்திங்கன்னா தர்மபத்னி ரேணுகாம்பாளுங்க. அவங்க வந்து அஞ்சு மகன்களை பெற்றிருப்பாங்கங்க. விசு, விசுவாஸ், பரசுராமன், விஸ்வரூபன், பரஞ்சோதின்னு சொல்லிட்டு அஞ்சு பேர் இருப்பாங்கங்க. ஜமதக்னி முனிவர் வந்து எப்பவுமே வந்து நீர் கொண்டு வர சொல்வார் சுவாமி வழிபடுறதுக்காக. தாயார் வந்து நீரை கொண்டு வர சொல்ல பார்த்தீங்கன்னா ஒரு பானை செஞ்சு அந்த மண்பானையில் தாங்க தண்ணி கொண்டுட்டு வருவாங்க. ஒரு நாள் அப்படி பானை செஞ்சு கொண்டு வர சொல்ல பார்த்தீங்கன்னா அந்த அம்மா எடுக்கிற தண்ணீரில் பார்த்தீங்கன்னா கந்தர்வனுடைய முகம் தெரியுதுங்க. அந்த முகத்தில் அந்த அம்மா மயங்கி மறுபடியும் பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. கீழே விட்டுறாங்க மண்பானையை. கீழே விட்டதும் அந்த மண்பானை உடஞ்சிருது. ஐயோ, இன்னைக்கு நாம் வந்து நம்ம கணவருக்கு தண்ணி கொண்டு போனால் தானே அவர் வந்து வழிபாடை மேற்கொள்வார், இப்படி பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு வந்து அந்த இடத்துலையே ஃபீலிங் தோணிடுதுங்க.
உடனே என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஜமதக்னி முனிவர் கேட்குறாரு, என்னம்மா ஆச்சு, தண்ணி எங்கன்னு சொல்லிட்டு. அவங்க தண்ணீரை எடுக்கும்போது ஒரு விலங்கினம் என்னை விரட்டிச்சு, அதனால் தவறி கீழே விட்டுட்டேங்கன்னு சொல்லிட்டு போய் சொல்லிடுறாங்க. ஆனால் முனிவருக்கு தானத்தில் இருக்கும்போது தெரிஞ்சிடுதுங்க இவங்க பொய் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு உடனே தனது அஞ்சு மகன்களை கூப்பிட்றாரு. இவங்களை வந்து தலையை துண்டிக்கும்படி சொல்கிறாங்க. யாருமே வரலங்க, பரசுராமன் மட்டும்தான் வராரு. தலையை துண்டிக்கலாம்னு சொல்லிட்டு ஓட சொல்ல அந்த தாயார் என்ன பண்ணுறாங்கன்னா, தர்மபத்தினி அம்பாள் ரேணுகாம்பாள் வந்து அருந்ததின்ற ஒரு பெண்ணை போய் கட்டி பிடிக்கிறாங்க. ஆனால் கோடாலியை இவர் வீசுறாரு. வீசும்போது ரெண்டு தலையும் துண்டிக்கப்படுது. அப்போது தனது தாயார் தலையும் இவங்க தலையும் எடுத்துகிட்டு வராருங்க. எடுத்துகிட்டு வர சொல்ல பார்த்தீங்கன்னா அவர் நியாயம் கேட்குறாரு, எங்கள் அம்மா தலையை நான் வந்து உயிர் பிழைக்க செய்யணும்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து அருந்ததி தலை வந்து ரேணுகாம்பாளுக்கும், ரேணுகாம்பாள் தலை வந்து அருந்ததிக்கும் மாற்றி மாற்றி வைக்கப்படுதுங்க. அப்படிப்பட்ட இந்த இடம்தான் பார்த்தீங்கன்னா வெட்டுவானம். இது வந்து ரேணுகாம்பாள் ஸ்தலத்தில் வாழைப்பந்தல்ல நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் ரேணுகாம்பாள் தாயார் எப்படி வந்தாங்கன்ற அதன் லிங்க் ஒன்றா கூட நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் மக்களே. வெட்டப்பட்ட இடம், தலை துண்டிக்கப்பட்ட இடம்தான் இந்த வெட்டுவானம் சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. இதுதான் இந்த ஸ்தல வரலாறு. நாங்கள் இந்த தெய்வத்தை வழிபட்டுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த பொருட்கள் வாங்கிட்டு தாங்க வந்தோம். விலை ரொம்ப மலிவாக இருந்தது. எங்கள் குரூப்பில் ரெண்டு மூணு பேர் வாங்கினாங்க. நான் போடுற இந்த வீடியோலாம் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மக்களே. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.